பரவாயில்ல, எதிர் நீச்சலை சேஷாத்திரி ஜெயிச்சிட்டார். அதுல மகாத்மா காந்தி வரைக்கும் கொண்டு வந்தார். சவுத் ஆப்பிரிக்காவில் இளைஞராக பாடம் கற்றார். 45 வயதுக்கு பிறகு 1915 இந்தியாவுக்கு வந்த பிறகு ஒரு தேசத்தை வழிநடத்துகிற வழிகாட்டியாக மாறினார். இதுக்கெல்லாம் என்னையா காரணம்? இளைஞர்களுக்கு புகழ் மோகம்தான் இருக்கிறது. எந்நேரமும் புகழை தேடி அலையிறீங்க. நீங்க ஒரு நாளும் சிறந்த உயரங்களை முதுமையின் வழிகாட்டல் இல்லாமல் அடைய முடியாதுன்னு எச்சரிக்கை பண்ணியிருக்கிறார். இன்னும் 2 பேர் இருக்கிறாங்க. நீங்க இருக்கிறீங்க, இருக்கிறீங்கன்னு நம்புறேன். இருப்பீங்களா என்னன்னு போயிட்டே இருப்பீங்க. ஒரு கூட்டத்தின் பாதிக்கு மேல விசில் சத்தம் கேட்ட ஒரே பட்டிமன்றம் இதுதான் நினைக்கிறேன். அதுல ஒரே ஒரு பாப்பா மட்டும் தொடர்ந்து கைதட்டிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இன்னும் கொஞ்சம் பொறுத்துக்கங்க, நடக்கிற நல்ல விஷயங்களெல்லாம் நடக்கட்டும். இந்த 2 பேர் மட்டும் நிறைவு பேச்சாளர்கள். இளமைக்கு என்னதாம்மா சொல்றீங்க தெய்வானை அவர்களே? வாங்க, அவங்கள கொஞ்சம் கைதட்டி வைக்கலாமே.
பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நடுவர் அவர்களே, பேச்சாளர் பெருமக்களே, அவையோரே, கல்வி நிறுவனத்தை நடத்தி ஒரு கல்வியாளராக தஞ்சாவூர் ஓவிய பாணியிலே தேர்ச்சி பெற்று அதை பல பேருக்கு சொல்லிக் கொடுக்கின்ற ஒரு ஆசிரியராக என குழந்தைகளோடும் கலைகளோடும் உறவாடுகின்ற ஒருவர் எப்போதும் முதுமையை அடைவதில்லை, என்றென்றும் இளமையாய் இருக்கக்கூடிய மீனா ஆண்டி அவர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்கள். நடுவர் அவர்களே, சேஷாத்ரி அண்ணா பேசியதிலே எனக்கு ஒரே ஒரு ஆறுதல் தான்.
முடிச்சதா?
அவர் இன்னைக்காவது தான் முதுமை அணியை சேர்ந்தவர் என்று ஒத்துக்கொண்டதுதான் ஒரே ஒரு ஆறுதல். ஆனா பாருங்களேன், அவர் வந்த உடனே உங்களை முதியவர்னு சொன்னார்.
ஆமாம்மா, அது உண்மைதானம்மா.
இல்லை நடுவர் அவர், எப்ப தலைப்பு வந்து முதியவரா இளைஞர்களா என்பது தலைப்பல்ல, இளமையா முதுமையா என்பதுதான் தலைப்பு.
முதுமையானதான் தலைப்பு. ம்
ஒருத்தருக்கு எவ்வளவு வயசாகுதுன்றதை வச்சு முதுமை வரதில்லை. எப்ப அடுத்தடுத்து கத்துக்கணுன்ற ஆற்றல் குறைகிறதோ அன்றுதான் முதுமை வருகின்றது.
ம் ம்
இன்னைக்கும் கூட சோனிக் பூமை நீங்கள் சொல்கின்றீர்கள் என்றால் அந்த இளமையின் ஆற்றலோடு தான் நீங்கள் இருக்கின்றீர்கள் என்று நாங்கள் சொல்கின்றோம்.
ஏதோ பாராட்டுறேன், என்னை பாராட்டுனதுக்காக.
அவர் முதுமை அணியில இருக்காருன்ற ஒரே காரணத்துக்காக நடுவரை முதியவர்னு சொல்லி, சாரதா அம்மாவை முதியவர்னு சொல்லி எல்லாரோட மனசையும் காயப்படுத்திட்டு போயிருக்கார் நடுவர்.
கொஞ்சம் காயம்தான். ம்.
அவருக்கு முன்னாடி வந்த சிவகுமார் சார் எடுத்தோன்னே நாங்கள் முதியவர்கள் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள், இப்ப முதியவர்கள் என்று சொல்வதே உங்களுக்கு இவ்வளவு சங்கடமாக இருக்கின்றதே.
உங்களுக்கு ஏன் அவ்வளவு வெக்கம்?
நடுவர் அவர்களே, சேஷாத்ரி அண்ணா சொன்னார், நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்துட்டாங்க, டெய்லர் அக்கா வந்தாங்க, யோகா சொல்லி தராங்க அப்படின்னு. எவ்வளவு வேலை இல்லாம எல்லா யூடியூப் சேனலையும் அவர் பார்த்துக்கிட்டே இருக்காருன்றதை பார்த்து நான் ஆச்சரியப்படுகிறேன்.
டெய்லர் அக்காவை நீங்க ஏன் பார்க்குறீங்க? அது பிளவுஸ் தைக்கிறவங்க பார்க்க வேண்டியது.
ஏன் தெரியுமா? ஏன்னா அவர் புதுசா யோகா சேனல் ஒண்ணு தொடங்கியிருக்காரு நடுவர் அவர்களே.
அவர் மட்டுமே பார்க்குறாரா? இல்லை இல்லை, அவர் சேனலை அவர் மட்டுமே பார்க்குறாரான்னு.
யோகா இப்போதைக்கு அவர் மட்டும் பார்த்துட்டு இருக்காரு. யோகா சேனல் ஒண்ணு தொடங்கியிருக்காரு, கவிதைகளுக்காக ஒரு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் போட்டுட்டு இருக்காரு. இவர் ஒரு இன்ஃபுளுசரா ஆக முடியலையேன்ற வருத்தத்துல மத்த இன்ஃபுளுசரை திட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ, அதுதானா பொறாமையா?
நடுவர் அவர்களே, வீட்டுல ஏதோ ஒரு பொருள் உயரத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பரண் மேல இருக்கு இல்ல மேல இருக்கு அப்படின்னா இதை ஸ்டூல் மேல ஏறி எடுக்கணும் அப்படின்ற போது யாரை கூப்பிடுவோம்? வீட்டுல இருக்கிற யாரை கூப்பிடுவோம்?
சின்ன பிள்ளைகளை தான்.
வீட்டுல இருக்கிற சின்ன பையனை கூப்பிட்டு, ஒரு தம்பியை கூப்பிட்டீங்க வா இந்த ஸ்டூல் மேல ஏறு, ஏறி இதை எடுத்துக்கொடு அப்படின்னு கூப்பிடுவோம். அப்ப வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு உயரமான பொருள் எடுக்கிறதுக்கே, ஸ்டூல் மேல ஏறுறதுக்கே ஒரு இளைஞர் தேவைப்படுகின்றார் என்றால் நாடும் வீடும் மேலே மேலே ஏறுவதற்கு இளமையின் ஆற்றல் தான் தேவையாக இருக்கின்றது.
இது கூட தெரியலையே.
சிவகுமார் சார் சொன்னாரு, ஆற்றல் என்பது எல்லோருக்கும் இருக்கின்றது, சிங்கத்துக்கு இருக்கு, புலிக்கு இருக்கு, விலங்குகளுக்கு இருக்கு. ஆனால் முதுமையின் வழிகாட்டுதல் இருக்கின்ற காரணத்தினாலே தான் மனித குலம் மட்டும் முன்னேறி கொண்டிருக்கின்றது என்று. உண்மை அதல்ல. சிங்கத்திற்கும் புலிக்கும் கனவுகள் கிடையாது. கனவுகள் இருந்தால் மட்டும்தான் மேலே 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 ஏறி செல்ல முடியும்.
ம் ம்
ஆனா என்ன விஷயம் என்ன, பெரும்பாலும் முதியவர்கள், இந்த வீட்டில் இருக்கக்கூடிய முதுமையை சேர்ந்தவர்கள், அவங்க என்ன சொல்லுவாங்க, அந்த காலத்துல நாங்க எப்படி இருந்தோம் தெரியுமா, இந்த இடம்லாம் ஒரே காடா இருந்தது, மாந்தோப்பா இருந்தது, இன்னைக்கு எப்படி மாறி போச்சு தெரியுமான்னு சொல்லி நினைவுகளில் மூழ்கி போபவர்கள் முதியவர்கள். ஆனா கனவுகளோடு அடுத்தடுத்து என்ன செய்யலாம் என்ற ஆசையோடு வருபவர்கள் தான் இளைஞர்கள்.
அருமை அருமை.
நடுவர் அவர்களே, சிவகுமார் சார் சொன்னார், கார்ல போகும்போது ஜிபிஎஸ் தானே வழிகாட்டுதுன்னு சொல்லி. உண்மையிலேயே அந்த ஜிபிஎஸ்ஸையும் அந்த கூகுள் மேப்ஸையும் கண்டுபிடிச்சது இளமையின் ஆற்றலா முதுமையின் வழிகாட்டு?
இளைஞர்கள் தான்.
ஒரு 20 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி அது இவ்வளவு பிரபலமா இருந்ததா? அப்ப இன்னைக்கு புதுசா வந்திருக்குன்னா அது இளைஞர்களினுடைய ஆற்றலினால் வந்தது தானே. அப்ப வழிகாட்டுவதற்கு கூட இளமையின் ஆற்றல் தானே தேவைப்படுகின்றது.
ம் ம்
ஒருவேளை இப்படி வச்சு பாருங்களேன், இன்னைக்கு நிறைய விஷயங்கள் இந்த உலகத்துல மாறி போச்சு. கிராமத்துல இருந்து வந்தவங்க நகரத்தை பார்த்து வியக்கிறாங்க. அதுவும் தாத்தா பாட்டி எல்லாம் வந்தா அவங்க காலத்துல அவங்க ஏறினாங்க, படி நின்னுச்சு. இன்னைக்கு படி ஏறுது, நாம நிக்கிறோம்.
ம் ம்
எஸ்கலேட்டர் வந்துருச்சு. மாலுக்கு கூட்டிட்டு போனா எஸ்கலேட்டரை பார்த்து பயந்து நிக்கிறாங்க. வீட்டுல இருக்கிற சின்ன பையன் வந்து வாங்க பாட்டி ஒண்ணு இல்லைன்னு சொல்லி கையை பிடிச்சு கூட்டிட்டு போறான். அப்ப இளைஞர்களுக்கு முதியவர்களுக்கு கூட இந்த மாறுகின்ற உலகத்திலே கைப்பிடித்து கூட்டிச் செல்ல இளமையின் ஆற்றல் தான் தேவைப்படுகின்றது.
ம்
நடுவர் அவர்களே, ஒரு நாடு முன்னேற வேண்டும் என்றால் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒண்ணு பொருளாதாரம். இன்னைக்கு பல நிறுவனங்கள், பல IT companies, corporate கம்பெனிகள் எடுத்துட்டா கூட சரி, எல்லாரும் பிளேஸ்மெண்ட்டுக்கு யாரை தேடி போகின்றார்கள்? கல்லூரிகளுக்குத்தான் போகின்றார்கள்.
ஃப்ரெஷர்ஸ்
ஃப்ரெஷர்ஸ் தான் வேணும்னு கேட்குறாங்க. 35 வயசு 40 வயசு ஆயிட்டா அந்த ரெஸ்யூமை எடுத்துக்க கூட மாட்டாங்க சார். கார்பரேட் ஐடி இடத்துல இளமையின் ஆற்றல் தான் வேண்டும் என்று நினைக்கின்றார்கள்.
அவ்வளோதான், தூக்கி தூர போட்டுருவாங்க.
என்ன காரணம்? ஏன்னா இன்னைக்கு புதுசு புதுசா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும், ரிஸ்க் எடுக்கணும். புதுசு புதுசா எக்ஸ்பெரிமெண்ட் பண்றதுக்கு பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு இதை மாத்தி அதை மாத்தி மாத்தி யோசிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இளைஞர்களிடம் தான் இருக்கின்றது. ரெண்டாவது இனோவேட்டிவ் ஐடியாஸ். இரு போற பாதையை மாத்தி இப்படி போனா சரியா இருக்குமோன்னு சொல்லி யோசிக்கின்றது. அப்போ ஒரு நாட்டிற்கு தேவையான பொருளாதாரத்திற்கு இளமையின் ஆற்றல் தேவைப்படுகிறது. ரெண்டாவது டிஃபென்ஸ், அந்த நாட்டினுடைய பாதுகாப்பு. ஆர்மியிலே என்றைக்குமே இளைஞர்கள் தான் ஆற்றலோடு பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய ஆற்றல் இருப்பதால் தான் நாடு பத்திரமாக இருக்கின்றது. மூணாவது பேரிடர் காலங்களிலே உதவுவது. தன் பெண்டு தன் பிள்ளை என்று இருப்பது முதுமை காலம். நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று இறங்கி வந்து சேவை செய்வது இளமை காலம்.
ம் ம்
அப்படி இளைஞர்கள் வந்து பேரிடர் காலங்கள்ல வந்து சேவை செய்வதனால் தான் நாடு முன்னேறுகின்றது. இப்ப நாட்டுக்கும் சரி வீட்டுக்கும் சரி, வீட்டுல பெரும்பாலான நேரங்கள்ல இன்னைக்கு எதிர்பார்க்கிறதெல்லாம் வித்தியாசமாக இருக்கு. அம்மாவையோ பாட்டியோ கேட்டா உருளைக்கிழங்கு கறி செஞ்சு கொடுன்னு சொல்லுவாங்க, உருளைக்கிழங்கு மசாலா போட்டு கொடுன்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு குழந்தைங்க பொட்டேட்டோ அக்செப்ட் பண்ணாது, பொட்டேட்டோ சீஸ் பால்ஸ் வேணும்னு எதிர்பார்க்கறாங்க.
ம்
ஃபியூஷன் உலகமாக மாறி போனது. இந்த ஃபியூஷன் உலகத்துல புதுசு புதுசாக யோசிக்கக்கூடிய இளமையின் ஆற்றல் தான் தேவைப்படுகின்றது. எனவே நடுவர் அவர்களே, இந்த உலகம் நிறைய மாறி இருக்கின்றது. ஒருத்தர் வழிகாட்ட இன்னொருத்தர் செல்வது என்பது மாறி போனது. எனக்கு இது தெரியும், நான் உனக்கு தருகின்றேன், உனக்கு இது தெரியுமா, நான் கற்றுக்கொள்கின்றேன் என்று கற்றுக்கொள்கின்ற இருவரிடம்தான் ஒரு சுமூகமான நட்பு இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற குடும்பங்கள் தான் உயர்கின்றது என்று சொல்லி அவர் சொன்னார், எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்தது மின்னாடே என்று. ஆனால் அதே பாரதி தான் சொன்னான், ஒளி படைத்த கண்ணினாய் வா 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 என்ற பாட்டிலே களையிழந்த நாட்டிலே முன்போலே களி சிறக்க வந்தனை வா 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 என்று நாட்டிற்கும் சரி வீட்டிற்கும் சரி முன்னேற்ற பாதையில் செலுத்துவது இளமையின் ஆற்றலே என்று சொல்லி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ம்
நன்றி, வணக்கம்.
தெய்வானை அவர்கள் நிறைவாக நல்லா பேசியிருக்கிறாங்க. எளிமையா ஒரு கேள்வி கேட்டாங்க. பேரிடர் வரும்போது முன்னே வருவது யார்? இளைஞர்களா முதியவர்களா? முதியவர்கள் மொட்டை மாடியில் நிற்பாங்க, இளைஞர்கள் கைத்தை கட்டி போய் கூட்டு வருவாங்க. இது நடக்குதா இல்லையா? நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க? உங்களால் ஒரு விஷயத்திலும் இயங்க முடியாது. ஐடி கம்பெனியில் எடுக்கிற ஆள் எடுக்கிறான்னா யாரை எடுப்பான்? ஃப்ரெஷர்ஸை எடுப்பான். இது மாதிரி இளைஞர்களுக்கு சப்போர்ட்டாக பேசிட்டாங்க. என்ன ஒரு நெருக்கடினா இங்கே இளைஞர்களே இல்லை, பெரும்பகுதி வயசான ஆளுங்க தான் இருக்கு. இருக்கீங்களா? விசில் அடிக்கும் போதே தெரியுது. அதனால இவ்வளவு நெருக்கடிகளுக்கு மத்தியில் 5 பேச்சாளர்கள் தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். நிறைவாக திருமதி பாரதி பாஸ்கர் அவர்கள்.
ஸ்டூல்.
கொஞ்சம் உயர்த்தி விடுங்க ஐயா.
அன்பும் அறிவும் வாய்ந்த நடுவர் அவர்களே, மேடையில் இருக்கிற பேச்சாளர் பெருமக்களே, அரங்கிலே கூடியிருக்கின்ற அன்பான சொந்தங்களே, நண்பர்களே, இன்றைக்கு 90வது ஆண்டு விழாவை கண்டு களித்து நமக்கெல்லாம் ஆசி வழங்கி கொண்டிருக்கின்ற அன்புக்கும் பிரியத்துக்கும் உரிய மீனா ஆண்டி அவர்களே, இந்த அரங்குக்கு வந்து எங்களையெல்லாம் பெருமைப்படுத்தி கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய அம்மா சாரதா நம்பி ஆரூரன் அவர்களே, ALC ஐயா அவர்களே, வந்து கொண்டிருக்கின்ற பிரமுகர்களே, எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். மீனா ஆண்டிக்கு 90 வயசுனா என்னால் நம்பவே முடியல.
ம்
Age is only a number. ஒவ்வொரு வயதிலும் இன்னும் புத்தாக்க சிந்தனைகளை கொடுத்து கொண்டே இருக்கின்ற ஒரு மாபெரும் ஆளுமையாகத்தான் அவரை நான் பார்க்கின்றேன். இந்த உலகத்திலே ஓவிய மேதை என்று சொல்லப்படுகின்ற பிகாசோவை பற்றி உங்களில் சில பேர் கேள்விப்பட்டிருக்க கூடும். தன்னுடைய மிகச்சிறந்த ஓவியங்களை பிகாசோ தன்னுடைய 90 வயதுக்கு பிறகுதான் வரைந்தார்.
ம்
அப்படி மீனா ஆண்டியினுடைய மிக பிரம்மாண்டமான மகத்தான சிந்தனைகள், படைப்பாக்கங்கள் இதற்கு பிறகு காத்திருக்கின்றன என்று என்னால் நிச்சயமாக சொல்ல முடியும்.
அவர்களுக்கு எல்லா ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் நிரம்புவதற்கு கடவுளிடம் நான் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். நடுவர் அவர்களே, நான் ஒரு 24 வருஷமா பட்டிமன்றம் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாங்க, என்னை விட அதிக நாள்.
ஆனா இந்த பட்டிமன்றத்தை மாதிரி கஷ்டமான ஒரு பட்டிமன்றத்தை இதுவரை நான் பேசியதே இல்லை.
அது உண்மைதான்.
நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம், அந்த பக்கத்துல ஒரு பரிசு கொடுக்கிறவர்கள், வாழ்த்து பெற விரும்புகிறவர்களினுடைய சலசலப்பு, கேமரா பர்சன்ஸினுடைய அலப்பறைகள், வருகின்ற பெரியவர்களை உட்கார வைப்பதற்காக அலைமோதுகிறவர்களினுடைய சத்தங்கள், ஒவ்வொரு நொடியிலும் சோர்வு மிகுந்து கொண்டே போகிற ஆடியன்ஸ்.
ம்.
இதற்கு நடுவிலே பட்டிமன்றம் செய்த ஒரே குழு உலகத்திலே நம்முடைய குழு மாத்திரமாகத்தான் இருக்க முடியும். இந்த இவ்வளவு பிரச்சனைகளை இன்னமும் அதிகப்படுத்துவதற்காக எங்களுக்கென்று இன்றைக்கு வந்திருக்கின்ற மைக் போடுகிறவர், 2 மைக்கும் சரியில்லைன்னு 10 தடவை சொல்லியும் அவரால் அதை திருத்த முடியவில்லை.
இல்லை, இந்த அரங்கத்தில் ஒரு எக்கோ இருக்கு.
இந்த அரங்கத்திலிருந்து தான் நான் ஆரம்பிக்க விரும்புகின்றேன்.
கொஞ்சம் பொறுமையா இருங்க.
கொஞ்சம் இந்த கேமரா இவங்க சத்தம் போடாமல் இருந்தீங்கன்னா நாங்கள் முடிச்சிடுறோம். ஏன்னா எங்களுக்கும் கூட தான் பசிக்குது, நாங்களும் தான் சாப்பிடணும்.
அது படம்
பட்டிமன்றம்னு வச்சுட்டீங்க, நாங்கள் பேசி தானே முடிக்கணும். இவ்வளவு குறைவாக கை தட்டுகிறவர்களை செட்டிநாட்டு பகுதியில் நான் இதுவரை சந்தித்ததே கிடையாது.
பாருங்க, உடனே எல்லாம் வேகமா தட்டுறாங்க,
இல்லை, அப்போ கூட இங்க இருக்கிற சில பேர் தான் கை தட்டுறாங்க. நான் ரொம்ப சுருக்கமாக முடிச்சிட போறேன்.
வேற வழி இல்லை, அவ்வளவுதான்.
ஆமா, ஏனென்றால் பட்டிமன்றம் என்பது தமிழுக்கான ஒரு அணி.
ம்.
எங்களை இங்கே கூப்பிட்டு விட்டு நீங்க கொஞ்சம் கூட உற்சாகம் காட்டாமல் இருந்தால் அது எங்களுக்கான மரியாதை குறைவல்ல, தமிழுக்கான மரியாதை குறைவு.
ம்.
அதனால எங்களுக்கான இடத்தையும் கௌரவத்தையும் கொடுக்கிற மேடையாக இது இருந்திருக்க வேண்டும். அது கொஞ்சம் தயவு செஞ்சு கவனிங்க. இந்த தலைப்பு கொஞ்சம் வித்தியாசமான தலைப்பு. எனக்கு முன்னாடி பேசிய தெய்வானே ரொம்ப அழகா பேசினாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கம்பெனிஸ்ல ரெக்ரூட் பண்ற போது இளைஞர்களை தானே எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
இளைஞர்களை தான் எடுக்கிறாங்க, ஏன்னா என்ட்ரி லெவல் பொசிஷன் அது. ஆரம்ப நிலை பணியாளர்களாக இளைஞர்களைத்தான் எடுக்க முடியும். ஆனால் இப்ப இந்த செட்டிநாடு குழுமத்தில் எவ்வளவு பள்ளிகள் இருக்கு, இதுல ஏதாவது ஒரு பள்ளிக்கு ஒரு தலைமை ஆசிரியர் வேண்டும் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஃப்ரெஷர் எடுப்பாங்களா?
எடுக்க மாட்டாங்க.
இப்பதான் படிச்சு முடிச்ச தெய்வானை இப்பதான் பிடெக் முடிச்சிருக்காங்க, தெய்வானையை கூப்பிட்டு பிரின்சிபலா போடு, செய்வாங்களா?
ம்.
தலைமை பதவிக்கு எப்போதுமே அனுபவம் தான் தேவை. ஆரம்ப நிலை பணியாளர்களாகத்தான் இளைஞர்களை எடுப்பார்கள். என்ன?
ஃப்ரெஷர்ஸை செலக்ட் பண்றதே முதியவர்கள் தானே.
ஆமா, உங்களை ரெக்ரூட் பண்றதை நாங்க தானம்மா.
என்னம்மா இப்படி பேசுறீங்க?
இதே தெய்வானை SSN கல்லூரியிலே மாணவியாக இருந்த போது ஒரு பட்டிமன்றத்திலே பேசுகிறார்.
ம்
அப்ப 2வது ஆண்டோ 3வது ஆண்டோ படித்து கொண்டிருக்கிற ஒரு மாணவி. அன்றைக்கு பட்டிமன்றத்துக்கு ஒருவர் நடுவராக இருந்தார். பேசிய அந்த 6 பேருமே மாணவர்கள். 6 மாணவர்களில் இந்த ஒரு மாணவிக்கு மிகச்சிறந்த பேச்சாற்றல் இருக்கிறது என்று அடையாளம் கண்டுபிடித்து தெய்வானையை அடுத்த சன் டிவி பட்டிமன்றத்திலே அந்த நடுவர் பேச வைத்தார். அன்றைக்கு சன் டிவி பட்டிமன்றத்திலே பேச ஆரம்பித்த தெய்வானையினுடைய கிராஃப் இன்றைக்கு மீனா ஆண்டியினுடைய 90வது பிறந்த நாளில் பேசுகிற அளவு உயர்ந்திருக்கிறது என்றால் அந்த நடுவர் காரணம். அதே நடுவர் தான் இன்றைக்கும் எங்களுக்கு நடுவராக இருக்கின்றார். உங்களை பார்த்து டேலண்ட் ஐடென்டிஃபை பண்ணி சேர்த்து கொள்ளுவதற்கு நடுத்தர வயதினர் முதியவர்கள் வேணும். ஆனா நாங்கள்லாம் வயசானவங்க, பல்லு போனவங்க, பல்லு கட்டுற செட்டு கட்டுறவங்க. என்ன நியாயம் சார் இது? சார் நான் கேட்குறேன், இங்க எவ்வளோ இளைஞர்கள் இருக்கீங்க. உங்கள சில பேர் மருத்துவர்களாக விரும்பலாம், சில பேர் அட்வொகேட்ஸாக விரும்பலாம். படிச்சு முடிச்சிட்டீங்க, யார்கிட்ட போய் பிராக்டிஸ் பண்ணணும்? சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸாக விரும்பலாம்.
ம்
யார்கிட்ட போய் பிராக்டிஸ் பண்ணணும்னு நினைப்பீங்க? நீங்க லாயரா இருந்தா சீனியர் அட்வொகேட் கிட்ட பிராக்டிஸ் பண்ணணும்னு ஆசைப்படுவீங்க. நீங்க MBBS படிச்சு முடிச்சிருந்தா சீனியர் மருத்துவர்கள் எங்கே இருக்கிறார்களோ அந்த மருத்துவமனையில் சேர்ந்தால் தான் சரியான எக்ஸ்பீரியன்ஸ் வரும்னு நினைப்பீங்க. சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸா இருந்தா அனுபவம் மிக்க சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் CS கிட்ட போகணும்னு நினைப்பீங்க. அப்போ உங்களுக்கு ட்ரைனிங் பண்ண, உங்களுக்கு மென்டர்ஸா இருக்க, உங்களுக்கு வழிகாட்ட சீனியர்ஸ் தேவை. ஆனா பட்டிமன்றத்தில் பேசின நாங்க 3 பேரும் ஈனாவானா, அப்படிதானே?
ம் திட்டுறதுக்கு.
ஒண்ணு இல்ல, தெய்வானைக்கு ஒரு சின்ன பாப்பா இருக்கு.
ம்
தெய்வானை ஆபீஸ்க்கு போகணும். பாப்பாவை பாத்துக்கிறதுக்கு ஃப்ரெஷரை தேடுவீங்களா, அனுபவம் உள்ள பாட்டியை தேடுவீங்களா நீங்க?
ஒரு 15 வயசு பிள்ளை கையில் கொடுத்துருவாங்க.
இப்பதான் படித்து முடித்து ஃப்ரெஷ்ஷா இருக்கா இந்த பாப்பாட்ட என் பாப்பாவை கொடுப்ப சொல்லுவீங்களா? அப்போ என்னென்ன வேலையெல்லாம் உங்களுக்கு முக்கியமோ அதற்கு அனுபவம் மிக்க முதியவர்கள் உங்களுக்கு தேவையா இருக்கிறது. ஆனா பட்டிமன்றத்துல இடித்துரைக்கிறதுக்கு நாங்க 3 பேரும் கிடைச்சோமா உங்களுக்கு?
ம் இஷ்டத்துக்கு திட்டுறாங்க.
இதுல எல்லாவற்றையும் நான் பொறுத்துக் கொள்வேன் நடுவர் அவர்கள். உங்களை அவர்கள் இளைஞர்கள் லிஸ்ட்ல சேர்த்ததை மாத்திரம் நான் பொறுத்து கொள்ளவே மாட்டேன்.
இதை விட எனக்கு பாராட்டு இது வரைக்கும் கிடைச்சதே இல்லைம்மா.
தெய்வானைக்கு அந்த அணிக்குமே எனக்கு வந்து ஒரே ஒரு கேள்விதான். இன்றைய உலகம் முன்னேறதை பத்தி பேசிட்டு இருக்கோம், இன்றைய வீடுகள் முன்னேறதை பத்தி பேசிட்டு இருக்கோம்.
நம்ம எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனைனா வேகம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. இளைஞர்கள் ஓடிட்டே இருக்காங்க. இந்த ஓட்டத்தை பார்க்கிற போது நாம் எல்லாரும் இயற்கையை அழிப்பதில் அவ்வளவு வேகம் இருக்கிறது. இன்றைய உலகம் நாளைக்கும் இருந்து நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பேரன் பேத்திகள் கையில் இந்த உலகம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு தேவை வேகமா விவேகமா?
ம்
வேகம் என்றால் நடுவர் அவர்களே அந்த அணிக்கு தீர்ப்பு கொடுங்கள், விவேகம் என்றால் எங்கள் அணிக்கு நீங்கள் தீர்ப்பு கொடுங்கள்.
ம் சரிங்கம்மா, நீங்க என்ன சொல்றீங்களோ அப்படியே செஞ்சிருவோம்.
அல்ல, அதுக்கு முன்னாடி சிவசதீஷ் பேசினார். அவங்க வீட்டை அவங்க அம்மா கேட்டிருக்காங்க, இந்த பாப்பா அவங்க நீ பொண்ணு பார்த்துருக்கேப்பா, அந்த பொண்ணுக்கு மிளகு ரசம் வைக்க தெரியுமா? என்ன தப்பு இது?
ம்
மிளகு ரசம் எல்லாம் வைக்க தெரிய வேணாம், கல்யாணம் ஆகணும்னு அலமோதுறாங்க பாருங்க இந்த 90s kids.
ஓ, இவர் 90s கிட்ஸா?
எதுனாலும் சரின்றான். அப்ப என்ன, அதனாலதான் இவ்வளவு நாள் கல்யாணம் இல்லை அவருக்கு. என்னன்னாலும் சரின்றான். இன்னைக்கு வேகத்துல தலையாட்டிடுவீங்க, நாளைக்கு நீங்க PhD MPhil என்னெல்லாமோ சொன்னார்ல வரிசையா, நிறைய படிச்சிருக்காரு.
நிறைய படிச்சிருக்காருமா.
படிச்சு ஒரு நாளெல்லாம் கிளாஸ் எடுத்துட்டு வீட்டுக்கு வரீங்க, நல்ல சாப்பாடு இல்லைன்னா மனசு கஷ்டப்படுமா கஷ்டப்படாதா?
ம்
அன்னைக்கு தெரியும் பட்டிமன்றத்துல என்னெல்லாம் பேசினோம், அதுக்காக கடவுள் எனக்கு கொடுத்திருக்கிற தண்டனை என்று உணர.
ஏம்மா, பட்டிமன்றத்தில் பேசுறதுக்கெல்லாமா கடவுள் தண்டனை கொடுக்குறாரு? பயமா இருக்கு.
இப்போது நமக்கு கிடைத்துக் கொண்டிருப்பது என்ன என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
இல்ல இல்ல, பேசுறது தண்டனை தான், பேசுனதுக்கு தண்டனையான்னு.
அல்ல, அவ அனுகிரகா பேசுற போது சொன்னாங்க, ராமன் தானே ஒரு தாரத்தோடு வாழ வேண்டும் என்ற சிந்தனைக்கான இளைஞன் என்று.
ம்
ராமனுக்கு அந்த சிந்தனை எப்படி வந்தது? அதை விஸ்வாமித்திரன் சொல்லுகிறார். உன்னுடைய தகப்பனுக்கு பல மனைவிகள், ஆனால் ராமன் தகப்பனை பார்த்து வளர்ந்தவன் அல்ல, தன்னுடைய ஆசிரியரை பார்த்து வளர்ந்தவன்.
ம்
வசிட்டரை பார்த்து வளர்ந்த ராமன் வசிட்டரை போல ஒரு தாரம் என்கின்ற கொள்கையை நெஞ்சிலே ஏந்தினான் என்று சொன்னால், ராமனுடைய ஒருவனுக்கு உலகில் ஒரு தாரம் என்கின்ற சிந்தனையை அவனுக்கு கொடுத்தது வசிட்டன் என்கின்ற முதியவர் தானே தெய்வானே.
ம்
ஒண்ணு இல்லைங்க, ஏபி நாகராஜன் சார் படம் எடுத்தாரு, திருவிளையாடல் படம். இந்த முருகன் பொசுக்குன்னு கோவப்பட்டுக்கிட்டு பழனிமலைக்கு போயிட்டார். இப்ப காட்சியை அமைக்கிற டைரக்டர் ஏபி நாகராஜன் யோசிக்கிறார், முருகனுக்கு யாராவது போய் புத்தி சொல்லணும். இந்த சின்ன பிள்ளைங்க டீனேஜர்ஸ் கோவம் வந்துட்டு அப்பா அம்மா புத்தி சொன்னா கேட்க மாட்டாங்க, வேற ஒரு ஆள் புத்தி சொல்லணும். புத்தி சொல்லுவதற்கு யாரை எந்த கேரக்டரா வைக்கலான்னு ஏபி நாகராஜன் ஐயா அவர்கள் யோசித்தார்கள். யாரை வேணா வச்சிருக்கலாம், எந்த இளைஞனை வேணா வச்சிருக்கலாம். முருகனுக்கு அண்ணன் இருக்காரு விநாயகர், அவரை கூட வச்சிருக்கலாம், அவர் இளைஞர் தானே. ஆனால் வயதான முதிய மூதாட்டியான ஔவையைத்தான் முருகனுக்கே புத்தி சொல்லுகிற இடத்திலே வைத்து ஒரு படைப்பாளியால் சிந்திக்க முடிந்தது.
ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத முருகனா நீ என்று பாடுவதற்கு ஒரு KP Sundarambal அம்மா வந்து சொன்னார்தான் நம்மால ஏற்றுக்கொள்ள முடிகிறது. முருகன் மகத்தான ஞானத்தின் களஞ்சியம். ஞானத்தின் களஞ்சியமான முருகனுக்கே புத்தி சொல்லுவதற்கு கூட முதுமைக்குத்தான் இந்த மண்ணிலே இடம் இருக்கிறது என்று சொன்னால் விவேகம் என்பது முதுமையிடம் இருக்கிறது என்பதை இதிலிருந்தே நடுவர் அவர்கள் புரிந்து கொள்வார் என்று நான் நினைக்கின்றேன்.
ம் புரிஞ்சுக்கிட்டேம்மா.
ஊவேசாவை பத்தி சொன்னாரு. அப்பா சொன்னாரு, நீ இந்த மொழி படி அந்த மொழி படின்னு. கடைசியில நான் தமிழை படிக்கிறேன் என்று இளைஞரான உவேசா சொன்னார். அதனால் தான் தமிழுக்கு களஞ்சியங்கள் கிடைத்தது என்று. உவேசாவை அந்த பாதையிலே செலுத்தியதே அவரினுடைய குருவான தேப்போ மீனாட்சி சுந்தரனார் அவர்கள் தானே.
ம் ம்
நீங்கள் ஊவேசாவினுடைய சுயசரிதையை படித்து பார்த்தால் ஒன்று நான் நினைப்பேன், அதை படியுங்கள். நீங்கள் படிக்கிற போது எனக்கு தோணும், ஐயர் அவர்கள் உட்கார்ந்து கொண்டு எழுதியிருக்க மாட்டார், நின்று கொண்டே எழுதியிருப்பார் என்று. தன்னுடைய குருநாதரை பற்றி எழுதுகிற போது ஒரு இடத்தில் கூட குருநாதரனுடைய பெயரை அவர் அந்த மொத்த புத்தகத்திலும் குறிப்பிட்டதே இல்லை. தன்னுடைய குரு என்று தான் சொல்லுவார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை அவருக்கு கொடுத்த அந்த குரு இளைஞரா முதியவரா?
ம்
என்ன வேணா பேசுறதுன்னு 3 பேர் இருந்திருக்கு. எனக்கு இதே மண்டபங்க, நாங்கள் எத்தனை தடவை வந்திருப்போம். இப்போ இந்த மாதிரியான நீண்ட வரிசைகளோடு நாங்கள் பேசினதில்லை. ஆனால் பல முறை இந்த மண்டபத்துக்கு வந்திருக்கோம் திருமணங்களுக்காக. இப்போ நடக்கிற திருமணங்கள்ல இந்த இளைஞர்கள் செய்கிற அலப்பறைகளை பார்த்தா பயமா இருக்கு. நீங்க கல்யாணம் பண்ணிக்கங்க, நான் வேணாம்னு சொல்லலை. கல்யாணத்துக்கு முன்னாடி ப்ரீ வெட்டிங் ஷூட்டுன்னு ஒன்று வைக்கிறீங்களே, எதுக்கு சாமி?
ஒரு இந்த ஃபோட்டோகிராஃபருக்கு வேலை வேணும்ல.
எதுக்கு சாமி? போட்டோகிராஃபர்களுக்கு வேலை வேணும் என்ற ஒரே காரணம் தான். சார் ஹனிமூனுக்கு எவ்வளோ பேர் சார் போனோம்? நாங்களாம் முதியவர்கள், எங்களுக்கெல்லாம் கல்யாணம் ரொம்ப நாள் ஆச்சு, நடுவர் கல்யாணம் ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சு.
ம்
எங்களை ஹனிமூனுக்கு
இது நான் தான் வயசானவன்னு சொல்லிட்டீங்களம்மா, இதை ஓயாம ஞாபகப்படுத்துறீங்க.
இல்லை, அவங்க சொல்லி காமிச்சாங்கல்ல, அதுக்காக. நாமெல்லாம் நம்ம முதியவர்கள் எல்லாம் ஹனிமூனுக்கு பல பேர் போயிருக்க மாட்டோம். போயிருந்தா எவ்வளோ பேர் போயிருப்பீங்க?
ஒருத்தர் ரெண்டு பேர்.
ஒருத்தர் எப்படிங்க ஹனிமூனுக்கு போக முடியும்? என்ன அநியாயம்,
சரி, ரெண்டு பேருன்னு வச்சுக்கோங்க.
இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்கு. ஹனிமூனுக்கு 2 பேர் தானே போறேன். இந்த 90s kids, Gen Z இவங்கெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாக்க ஹனிமூனுக்கு 7 பேர் போறாங்க. யாரு பாக்கி 5 பேருன்னு பாக்குறீங்களா? அப்பா அம்மாலாம் கூட்டிட்டு போறாங்களாண்ணா? அந்த தப்பெல்லாம் அவங்க செய்ய மாட்டாங்க. 5 பேர் கேமரா டீம். இவங்க ஹனிமூனுக்கு போறத படம் போட்டு அன்னைக்கே இன்ஸ்டால ஏத்துறதுக்கு 5 பேர் கொண்ட குழு ஒன்று கூடவே போகிறது.
ம் அவங்க ரெண்டு பேரையும் நிற்க வச்சு சுற்றி தீ விடுறாங்க.
இதுல அதுல ஒண்ணு படகுல தவறி விழுந்து உள்ள போயிருச்சு. அதை தூக்க போய் அவனு உள்ள விழுந்து கேமரா டீம்ல இருக்கிறவங்கள மற்றவங்கள காப்பாற்ற வேண்டியது.
ம்
இப்போ மற்றவர்களுக்காகவே வாழுவது இளமை.
ம்
நீ என்ன பார்க்கணும், என்ன நீ பிரைஸ் பண்ணணும், எனக்கு நீ லைக் போடணும், என்ன நீ பார்த்து புகழ்ந்துகிட்டே இருக்கணும் என்று நினைப்பது இளமை. வேணாண்டா, அது அவசியம் இல்லை. நம்முடைய வாழ்க்கை நமக்காக என்று அவர்களை ஆற்றுப்படுத்தி கொண்டே இருப்பது முதுமை.
ம்
இந்த இரண்டிலே எது நம்முடைய குடும்பங்களுக்கு வழிகாட்டும் என்று கேட்கிறேன். அவங்க சொல்றாங்க, தெய்வானை சொல்றாங்க, மேலே இருக்கிற ஒன்றை ஏடுன்னா ஸ்டூல் போட்டு பையனை தானே கூப்பிடுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டு தான்.
பையனை தான் கூப்பிட்டு ஸ்டூல்ல ஏற சொல்லுவான். ஆனா அந்த பையன் இவ்வளோண்டு இருக்கிற போது அப்பா அந்த பையனை தூக்கி தன்னோட தோள் மேல வச்சுக்கிட்டு திருவிழாவை காமிப்பார்.
ம்
தான் பார்க்காததை கூட தன்னுடைய பிள்ளைகள் பார்க்க வேண்டும் என்று நினைக்கிற மனம்தான் முதுமையின் மனம். இந்த அரங்கத்தில் நிறைய ஆசிரியர்கள் இருக்காங்க. இன்றைக்கு பாடம் சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிற ஆசிரியர்கள். இந்த ஆசிரியர்கள்ல ஒவ்வொரு நாளும் காலையில எந்திரிச்சு சாமி கும்பிட்டுட்டு தான் ஸ்கூலுக்கு வருவாங்க. ஒவ்வொரு நாள் இரவும் தூங்க போவதற்கு முன்னால் சாமி நல்ல வேளையா இந்த நாள் நல்லா முடிஞ்சுதேன்னு கும்பிட்டுட்டு தான் தூங்க போவாங்க. ஏனென்றால் இன்றைய மாணவர்கள், இந்த இளைஞர்கள், அவங்கள டீல் பண்றது மாதிரியான கஷ்டம் எதுவுமே கிடையாது. ஒரு வார்த்தை சொன்னா சோர்வு வந்துடும், படின்னு சொன்னா மனச்சோர்வு வந்துடும். ஏண்டா பரீட்சையில மார்க் கம்மியா வாங்கினாக்கா ஸ்கூலுக்கு போறதே நிறுத்திடுவான். அப்புறமா தாய் தந்தையெல்லாம் விழுந்து கும்பிட்டு வீட்டு பாடம் செய்ய சொல்லி அவர்களை கொண்டு வந்து விடணும். இன்றைய இளைஞர்களை அவர்களுக்கான மன அலைப்பாய்தல்களை கட்டுப்படுத்தி நல்ல வாழ்க்கையை கொடுப்பது ஒன்றே தன்னுடைய நோக்கமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பெற்றோர்களை இன்றைய இளைஞர்கள் எப்படி நடத்துகிறார்கள்? ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. I know everything, you don't have to advise me.
ம் ம்
இதுதான் இன்றைய இளமையினுடைய மந்திர சொல்லாக இருக்கிறது. அப்ப நான் உங்களை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை கேட்கிறேன். மற்றவர்கள் அனுபவப்பட்டவர்களிடமிருந்து பாடம் கற்றுக்கொண்டவர்கள் ஜெயிப்பார்களா? எனக்குத்தான் எல்லாம் தெரியும் என்று நினைக்கிறவர்கள் ஜெயிப்பார்கள்.
அருமை.
இளமை எனக்குத்தான் எல்லாம் தெரியும் என்று நினைக்கிறது, ஆனால் முதுமை அதை ஆற்றுப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன். இங்கே இன்றைக்கு பிறந்த நாள் கண்டு கொண்டிருக்கின்ற மீனா ஆண்டி அவர்களினுடைய குடும்பத்தில் இருக்கிற சிகப்பி ஆச்சி அவர்களை நான் மறக்கவே முடியாது.
ம்.
நான் என்னுடைய 10ஆம் வகுப்பு ராணிமையம்மை பள்ளியிலே படித்த போது ஒரு போட்டியில் எனக்கு பரிசு வந்தது. அது ஒரு ஸ்கூல்ல ரொம்ப சாதாரணம் தானே, போட்டி வரும், யாராவது பரிசு வாங்குவாங்க. நான் பரிசு வாங்கிய உடனேயே அடுத்த நாள், நான் சொல்றது நடந்து 30 ஆண்டுகள் 35 ஆண்டுகள், அந்த காலத்தில் சிகப்பி ஆச்சி அடுத்த நாள் என்னை ஸ்கூல் போன்ல கூப்பிட்டு பேசினாங்க. முதன் முதலா இந்த ஸ்கூலுக்கு நீ ஒரு தங்கப்பதக்கத்தையும் வெள்ளி கோப்பையும் வாங்கி கொடுத்திருக்க, உனக்கு ஒரு பரிசு அனுப்புறேன் நாங்க. அது அந்த காலத்தில் 5000 ரூபாய் தொகையை நான் 10ஆம் வகுப்பு, எவ்வளவு பெரிய அமௌண்ட் அது யோசிச்சு பாருங்க. டேலண்ட் ஐடென்டிஃபிகேஷன், இளைஞர்களிலே யார் தகுதியானவர்கள் என்று கண்டுபிடிக்கிற திறமை முதுமையிடம்தான் இருக்கிறது. அந்த முதுமையினுடைய விவேகம்தான் நம்முடைய வீடுகளையும் நாட்டையும் காப்பாற்றும் என்று சொல்லி 90வது ஆண்டு விழாவை காணுகிற மீனா ஆண்டி எல்லா நலன்களோடும் எல்லா சிறப்புகளோடும் இன்னமும் இன்னமும் எங்களுக்கு அறிவுரை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி.